ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடந்த சில வாரங்களாக நம்ம அடிக்கடி கேட்குற ஒரே விஷயம் SIR form. இப்போ உங்கள் வீட்டில் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறவங்களா இருப்பீங்க. இந்த SIR form எப்போ தருவாங்கன்னு தெரியல, நம்ம ஏரியாவுக்கு எப்போ வருவாங்கன்னு தெரியல. அப்படி வரும்போது நம்ம வீடு பூட்டி இருந்தால் என்ன பண்ணுறது? திரும்ப form கொடுக்க வருவாங்களா? அப்படி வராமல் போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு பயமாக இருக்கா? கவலையே படாதீங்க, நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. ஃபஸ்ட்டு கூகுளில் election கமிஷன் ஆஃப் இந்தியான்னு சர்ச் பண்ணி இந்த ஹோம் பேஜ்குள்ளே போயிட்டு உங்கள் மொபைல் நம்பர் OTP கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமா கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா புக்கு கால் வித் BLOன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த பேஜ் வரும். புக்கு கால் ரெக்வெஸ்ட்னு இருக்கா? இதில் நம்ம எபிக் நம்பர் என்டர் பண்ணணும். எபிக் நம்பர்னால் வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம ஓட்டர் ஐடி நம்பர். உங்கள் ஓட்டர் ஐடி நம்பர் என்டர் பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா ஓட்டர் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துடும். இதில் blo நேம்னு இருக்கா? இவங்க தான் நம்ம பூத் லெவல் ஆஃபீஸர். இவங்க கிட்ட தான் உங்கள் SIR form இருக்கும். இப்போது இதில் இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்கள் மொபைல் நம்பர் என்டர் பண்ணுங்கள். இது உங்கள் நம்பரானு கேட்கும். எஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் நம்பருக்கு OTP வந்துடும். அதை என்டர் பண்ணி ரெக்வஸ்ட் கால் பேக்குன்னு கொடுங்க. இப்போ உங்கள் நம்பருக்கு blo name, அவங்க மொபைல் நம்பர் வந்துடும். அவ்வளோதாங்க. உங்கள் blo ஆஃபீஸருக்கு நீங்களே கால் பண்ணி உங்கள் ஏரியாவுக்கு எப்போ SIR form கொடுக்க வரப்போகிறாங்க, இல்லை பக்கத்தில் எங்கே கொடுத்துட்ருக்காங்கன்னு கேட்டு நீங்களே நேரில் போய் கூட உங்கள் ஃபார்ம்ஸை கலெக்ட் பண்ணிக்கலாம். போகும்போது உங்கள் ஓட்டர் ஐடி, ஒரு recent passport size photograph, Aadhaar card, உங்கள் பேரண்ட்ஸோட ஓட்டர் ஐடி நம்பர்ஸ், உங்கள் ஹஸ்பண்ட் இல்லைனா ஒய்ஃபோட ஓட்டர் ஐடி, இந்த டீட்டெயில்ஸ் எடுத்துகிட்டு போனாலே 5 நிமிஷத்தில் உங்கள் SIR ஃபார்மை ஃபில் பண்ணிடலாம். 2 காப்பீஸ் கொடுப்பாங்க. ஒன்று அவங்களுக்கு, இன்னொன்று நமக்கான அக்னாலஜ்மெண்ட் காப்பி. இந்த காப்பியை பத்திரமா வச்சுக்கோங்க. மறக்காம 2 ஃபார்ம்லையும் blo ஆஃபீஸரோட சிக்னேச்சர் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.